இந்தா புடி டீயை. இதோட 1650 ரூபா ஆகுது. எப்போதான்டா காசு குத்து குடிப்பீங்க? ஓசிலே குடிக்கிறதுக்கு வந்துடுறீங்க. கழுவி ஊத்துனாலும் அறிவு வர மாட்டேங்குது.
மாப்பிள மாப்பிள, இத்தனை வருஷமா தேடி இந்த பட்டா கிடைச்சிச்சு மாப்பிள.
பட்டாவா? என்ன மாமா சொல்ற?
எங்க அப்பா சாமதி எங்கேயோ ஒழிச்சு வச்சிட்டான். இப்பதான் மாப்பிள கண்டுபிடிச்சேன். 1500 ஏக்கரு வித்தா எத்தனை கோடி வரும் தெரியுமா?
கோடியா?
ஆமா மாப்பிள, எல்லாம் நமக்கு தான்.
டேய் தம்பி, இங்க வாடா.
என்னடா மரியாதைலாம் குறையுது?
ஈல டீ போட்டு கொடுக்குற உனக்குலாம் என்னடா மரியாதை? நீ கொடுக்குற டீயை நாய் குடிக்க மாடா.
நாயே அதான் நீ குடிச்சுன்னுக்குற.
ஏய், அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. காசு எடுத்துட்டு வந்து கணக்கு பிடிக்கிறேன். உன் கடை வேணும் கணக்கு போட்டு வைடா. வாங்க மாப்பிள போலாம்.
A few moments later.
மாப்பிள 1500 ஏக்கரு தண்ணி வந்துச்சுன்னா இடத்த வித்துடலாம்.
என்ன சொல்லுவேன், என் உள்ளம் தாங்கல, மெத்த வாங்குனேன்.